ஆம்லேட்டு நல்லா சூடாகுது. அந்த தவளை வாங்கி வரதுக்காட்டியும் நம்ம கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா?
கண்ணுல வெறி.
ம், நல்லா சூப்பராகுது. ம்.
இவ்வளவு பேசினானே, மறுபடியும் இறங்கிட்டான் பாத்தீங்களா?
ஆம்லெட் இப்போதான் இறக்குன அடுப்புல இருந்து அதுக்குள்ளே டேஸ்ட் பார்த்துறியா? எதையும் விட்டு வைக்க மாட்டீங்க.
So sad.
அதான் முழுசாக நினச்சிட்டியா, அப்புறம் எதுக்கு முக்காடு போட்டுனுக்குற? எடு எடு.
இன்று பெண்கள் சுதந்திரத்தை பற்றி பாரதி என்ன கூறியிருக்கிறான் என்று பார்ப்போம்.
முக்காடெல்லாம் ஒன்றும் இல்லை, அரை வேக்காடா இருக்குது, அதான் பார்த்துன்னு இருக்கிறேன்.
டேய், தங்கு புங்கு நாடாத.
ஒரு விஷயத்த ஒரு கவுச்சி எதுனா பண்ணி வச்சா வந்து சாப்பிட முடியல. எப்படிதான் மாப்பம் பிடிச்சி அடுப்புக்கிட்டுக்கு வந்துருவானோ தெரியல. ஒரு வேளை இவன் பூனியா இருப்பானோ?
சண்டை போற அளவுக்கு இவன் எனக்கு ஈக்குவலான ஆளா?
நல்லா மாப்பம் முடிக்கிறான். ஆ பூச்சா என்ன, நம்ம துண்ணுவோம்.